Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் mushroom masala கறி எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த gravy பண்ணுறதுக்கு எல்லா மசாலாவையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செஞ்சுருக்கிறோம். அந்த மாதிரி செய்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கிரேவியை நல்லா ஒரு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் எல்லா வகையான டிஃபனோட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதே வந்து இந்த கிரேவியை குழ குழன்னு இல்லாமல் நல்லா ட்ரையாக ஆக்கிட்டு நீங்கள் வந்து தோசையில் ஸ்டஃபிங் வச்சு பண்ணீங்க அப்படின்னா mushroom masala தோசை அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த mushroom masala செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில சாமான்கள் நம்ம வறுத்துட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பட்டை 1 இன்ச்சு சைஸில் 2 எடுத்துக்கிறேன், 4 கிராம்பு, கல்பாசி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறமா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, கலருக்காக ஒரே ஒரு காஷ்மீரி மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஒரு 7 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுட்டு இதிலேயே வந்து பார்த்திங்கன்னா கசகசா 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் 3 முழு முந்திரி பருப்பும் சேர்த்துக்கிறேன். கசகசா இல்லாத இடத்துல இன்னும் ஒரு 2 முழு முந்திரி பருப்பை எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு ஒரு மிதமான தீயில நல்லா செவக்க வறுத்துக்கணும், கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வறுப்பட்டு செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதில் தேங்காய் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். போட்டுட்டு ஒரு மிதமான தீயில ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நல்லா அந்த பச்சைத்தன்மை போய் இந்த அளவுக்கு ட்ரையாக வறுப்பட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வறுப்பட்டதை எடுத்து ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ ஆறுன அந்த மசாலா எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதிலேயே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், நீங்கள் பச்சையாகவும் சேர்த்துக்கலாம், இல்லை காஞ்ச கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து gravy செய்கிறதுக்கு ஒரு பேனில் நல்லா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் கருப்பு கலர் ஏலக்காய் இருக்கும் இல்லையா, அது சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இது இல்லை அப்படின்னா பச்சை கலர் ஏலக்காய் நீங்கள் வறுத்துட்டே அரைச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன்.
இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட விழுதுன்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். போட்டுட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசனைலாம் போய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா குழைவாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா இந்த மசாலுக்கு தேவையான அளவு உப்பு 1 டீஸ்பூன் போல் இப்பயே சேர்த்துட்டோம் அப்படின்னா தக்காளி உங்களுக்கு சட்டுன்னு நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா குழைவாய் வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவையும் சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். கூடவே வந்து மிக்சி ஜார்லேயும் ஒரு 1/4 கப்பு போல் தண்ணி ஊற்றிட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போய் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிய நல்லா வதக்கி வச்சாச்சு. இப்போ இந்த சமயத்தில் மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு மஷ்ரூமை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு எடுத்தோடனே நீங்கள் தண்ணி ஊற்றிட வேண்டாம். கொஞ்ச நேரம் அந்த மசாலாலே பரட்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அதிகமாக தண்ணி விட வேண்டாம், ஏன்னா அந்த வேக வேக மஷ்ரூம்லேருந்தே உங்களுக்கு தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இதை நல்லா மூடி வச்சு மிதமான தீயில எண்ணெய் பிரியிற அளவுக்கு இடையிடையில கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காளான் வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் சட்டுன்னு உங்களுக்கு வெந்து வந்துடும். எண்ணெயும் நல்லா பிரிய வந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் சரியாக இருக்கும். கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நல்லா டேஸ்டான mushroom masala வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த கிரேவியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.